வணக்கம், மீண்டும் சந்திக்கின்றோம். புத்தாண்டில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ஜமுனா வேலாயுதம். ஓர் ஆண்டு தொடங்கும் போது நாம் எல்லாம் முதலில் கொண்டாடும் ஒரு பெருநாள் பொங்கல் திருநாள். பொங்கல் அப்படின்னும் போது எப்படி ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சி இருக்கின்றதோ அதே போல விவசாயிகளுக்கும் அது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான கொண்டாட்டமான ஒரு நாள். ஆக பொங்கல் அப்படின்னும் போது நிச்சயமாக நடவு, பயிரிடுதல், அறுவடை இப்படி பல்வேறான விஷயங்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நிறைய பேருக்கு அது குறித்து தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு அதோடைய தெளிவு, அதோடைய காலகட்டம், அளவு இது போன்ற விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். அது குறித்து தான் நாம் இன்று பேச போகின்றோம். ஆக அது குறித்து பேசுவதற்காக நடராஜன் கருப்பையா, நெல் விவசாயி ஒருவர் நம்மோடு இன்று அரங்கில் இணைந்திருக்கின்றார். தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார்,
வணக்கம்மா.
எப்படி இருக்கிறீங்க?
நலமாக இருக்கேன்.
ஆக நிச்சயமா நான் சொன்னது போல பொங்கல் அப்படின்னும் போது ஒரு புத்துணர்ச்சி வரும் இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக உற்சாகம்.
அதன் சொல்லுங்க.
தை மாதம் பிறக்க போகிறது அல்லவா?
ம் சரி, அந்த வகையில் உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார். எப்படி இந்த உழவு தொழிலுக்கு நீங்கள் எப்படி அறிமுகமானீங்க? இது வந்து பரம்பரை பரம்பரையா சேருதா, தலைமுறையாக சேருதா, இல்லை நீங்கள் தான் தொடக்கமா? அதை பத்தி கொஞ்சம் எல்லாம் சொல்லுங்க சார்.
இது வந்து என்னை பொறுத்தவரையிலே இது மூன்றாவது தலைமுறை. முதல்ல எங்கள் பாட்டி விவசாயமாக இருந்தாங்க, பிறகு என்னோட பெற்றோர்கள், இப்பொழுது நான் விவசாயியாக இருந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த தொழில் எப்படின்னு சொன்னாக்கா, மலேசியாவிலே அதிகமான தமிழர்கள் நெல் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு இடம் இந்த செக்கிஞ்சான் தஞ்சோங்கராங் என்ற ஒரு ஊராகும்.
ம்ஹும்.
இந்த ஊரில் வந்து தமிழர்கள் ஏறக்குறைய ஒரு 20 குடும்பங்கள் விவசாயத்தை நம்பி இருக்கின்றார்கள், விவசாயம் செய்து கொண்டும் இருக்கின்றார்கள்.
ம்ஹும். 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 அத செக்கிஞ்சர் சொல்லும்போது தஞ்சோங்காரங்க சேர்த்து தானே வருது இல்லையா? அந்த பக்கமும் விவசாயிகள் நிறைய இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு அது வந்து பார்டர் செக்கிஞ்சானையும் சேர்த்துக்கணும், தஞ்சோங்கராங்கும் சேர்த்துக்கணும்.
ம்ஹும். சரி, இப்ப விவசாயி அப்படின்னு சொல்லும்போது குறிப்பாக இந்த நெல் விவசாயத்தில் எதிர்காலம் இப்ப எப்படி இருக்கு, முதல்ல அதை பத்தி சொல்லுங்க சார்.
சரி, எதிர்காலம் என்று சொல்லும்போது நிறைய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கின்றது. ஆரம்ப காலகட்டத்திலே நெல் விவசாயம் செய்யும் பொழுது என்னுடைய காலகட்டத்திலே என் பாட்டி, பிறகு எனது பெற்றோர்கள், என்னுடைய காலகட்டத்திலே நான் விவசாயத்தில் வந்து இறங்கி வேலை செய்யும்போது ஒரு பள்ளி பருவத்திலிருந்தே வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். ஓகே, அந்த விவசாயத்துறையிலே வந்து முன்பு இருந்ததுக்கும் இப்பொழுது இருந்ததுக்கும் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. முன்பெல்லாம் வந்து ஒரு வயலில் இறங்கி வேலை செஞ்சோம்னு சொன்னாக்கா ஒரு 7-8 பேர் வந்து இறங்கி வேலை செஞ்சோம்னாக்கா ஒரு 7 நாள் இல்லாட்டி 10 நாளாகவும் அறுவடை செய்கிறதுக்கும் சரி, நெல் நடவுறதுக்கும் சரி, சரிங்களா?
ம் ம்
இப்போ வந்து மிஷின்லாம் வந்து இறங்கின பிறகு ஒரு 2 மணி நேரத்தில் நடவும் நட்டு முடிச்சிடுறாங்க. மிஷின் எல்லாம் மிஷின் இயந்திரமாகவே இருந்து நடந்து முடிந்து அறுவடையும் ஒரு 2 மணி நேரத்திலே அறுவடை செய்து முடித்து விடுகின்றார்கள்.
காலம் மாறிடுச்சு இல்லையா? சார், அப்படின்னும் போது இந்த ஓராண்டில் எத்தனை முறை நடவு, அறுவடை இதெல்லாம் வருது சார்?
அதாவது அந்த வருடத்தில் வந்து 2 முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை இந்த அறுவடை, சரிங்களா?
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
6 மாதைக்குன்னு சொல்லும் பொழுது
6 மாதம் அப்படின்னு சொல்லும்போது
2 வருஷத்துக்கு 2 அறுவடை நடைபெறுகின்றது.
ம்ஹும்.
ஆகவே நடவு நட்டு ஆரம்பித்து 120 நாள் 90 நாள் நெல் வந்து பலவிதமாக இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ இந்த நெல் நடவு அறுவடையாகி அறுவடை செய்வதற்கு, நடவு நட்டு அறுவடை செய்வதற்கு 120 நாள் ஆகின்றது.
ம்ஹும். ஆகுது. சரி, இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே காலம் காலமா அப்படியே மாறிடுச்சு இல்லையா?
ஆமாம்
இந்த பாரம்பரிய முறை இப்போ என்னதான் நம்ம நவீனத்துக்குள்ள போயிட்டாலும் கூட இந்த நடவு போதும் இந்த பயிரிடும் போதும் பாரம்பரியமா இதங்க செஞ்சுட்டு தான் நாங்க இந்த தொழிலை ஆரம்பிப்போம் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது பாரம்பரியமா இன்னமும் ஃபாலோ பண்றீங்களா சார்? அந்த மாதிரி?
ஆமாம், இருக்குது.
ம்ஹும்.
என்ன அப்படின்னாக்கா, முன்பெல்லாம் வந்துட்டு வேலை செய்யும்போது எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் இருக்கும் பொழுது ஒரு வேலை செய்யும்போது நெல்லை கொண்டு வந்து வயலில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த ஒரு நெல்லை எடுத்து தூவும் போது ஆரம்பிப்பாங்க.
ம்ஹும். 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 ம்ஹும்.
ஆனால் இப்பொழுதும் வந்து ஒரு சிலர் செய்கிறாங்க, ஒரு சிலர் செய்யாமல் இருக்கிறாங்க. அந்த நெல்லை கொண்டு வந்து வச்சு நெல் போடுவதற்கு முன்பாகவோ அல்லது அறுவடை செய்வதற்கு முன்பாகவோ அதை செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள்.
அப்ப நீங்க அறுவடை சொல்லும்போது சார், ஒரு விவசாயிக்கு மற்ற யாரையும் விட சொல்லுவாங்க இல்லையா, சேற்றில் கால் வைத்தால் தான் சோற்றில் கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்
அந்த வகையில ஒரு விவசாயிக்கு இந்த அறுவடை நாள்ன்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம். அறுவடை என்பது ஒரு, ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பயிர் பண்ணி பிறகு அந்த நெல்லை அறுவடை செய்யும்போது ஒரு சந்தோஷமான ஒரு நாளாகத்தான் இருக்கும்.
ம்ஹும்.
என்ன அப்படின்னா, நெல் அறுவடைக்கு நம்ம எந்த தான் கஷ்டப்பட்டாலும் அதை நடவு நட்டு அறுவடை வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது.
ம். ம்ஹும்.
அதாவது வந்து மழைக்கு பயந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அதிகமான மழை வந்தாலும் வெள்ளம் அடித்து ஆரம்ப காலத்தில் நெல் முழுசிடுது.
ம்ஹும். ம்ஹும்.
சரி, அதே அறுவடை டைம்லையும் அறுவடை நேரத்துலையும் வந்து மழை இருந்தாலும் இப்பொழுது மழை காலமாக இருக்கின்றது.
ம்ஹும். ம். ம்ஹும். ம்.
இந்த வருடத்தில் ஆரம்பத்தில் வந்து நெல் அறுவடை செய்யும் பொழுது சற்று மழையில் பாதிக்கப்பட்டு விட்டது, சரிங்களா?
ம்ஹும்.
அப்போ ஒன்று காற்று அடித்து எல்லாம் சாஞ்சிரும், மழை அடித்தா நல்லா அழகாக இருக்கும், அப்படி எல்லாம் சாஞ்சு போயிடும்.
ஆ. ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு சவால்களை எதிர்நோக்கின்றோம்.
ஆக சவால் அப்படி நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா, இந்த பருவநிலை மாற்றம், அந்த வானிலை வந்து பெரிய ஒரு அச்சமா இருக்கு.
அச்சமாக இருக்குது.
அடுத்ததாக வந்து இந்த பணச்சுமையும் ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு இந்த விலை ஏற்றம் இறக்கம் இருக்கு இல்லையா? இது மூணுல எது பெரிய சவால், என்னென்ன சவால் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
சவால்னு சொன்னாக்கா இது என்னது, வானிலை தான் முதல் பெரிய சவால்.
வானிலை தான் முதல் சவால், பெரிய சவால். எப்ப மழை வரும்னு தெரியாது, எப்ப வெயில் அடிக்கும்னு தெரியாது, அந்த மாதிரியான ஒரு பதற்றம் இருக்கும்.
மற்றும் அந்த மாதிரி பதற்றம் இருக்கும். சிரமத்தில் மழை அடித்தாலே அந்த நல்லா விளைஞ்சி பூத்து குலுங்குற கட்டத்தில் அந்த மழை அடிக்கும்போது காற்று அடித்தால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அந்த மாதிரி கட்டத்தில் சமயத்தில் வந்து சற்று சில நாட்களுக்கு முன்பு அந்த ஊரில் ஒரு சூறாவளி வந்துருச்சு. ஆனால் அந்த நேரத்தில் நெல் பயிர் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை. ஆஹா.
ஆனால் இப்பொழுது அது நடந்திருந்தால் ரொம்ப பாதிப்பாக இருந்திருக்கும்.
இந்த வானிலை வந்து இப்ப கணிக்க முடியாத ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம்,
இப்பதான் துணியை துவச்சு காய போட்டுட்டு வந்திருப்போம், அதுக்குள்ள வெயில் நம்ம வெயில் போய் மழை வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வீட்டுல, சின்ன வீட்டுல இருக்கும் போதே நமக்கு இப்படி ஒரு பதற்றம் இருக்கும்போது அறுவடைன்றது பெரிய விஷயம் இல்லையா?
பெரிய விஷயம்.
அந்த காலகட்டத்துல அது பயமா இருக்கும். அதனை அடுத்து பணச்சுமை பத்தி சொல்லுங்க சார்.
பணங்களா?
ம்
பணம் வந்து பணத்துக்கு பெரிய ஒரு சுமை இல்லை. என்ன ஒன்று, முன்பு விவசாயத்தை செஞ்சதை விட இப்போ விவசாயத்துக்கு நாங்கள் நிறைய பணம் செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
ம் ம்ஹும்.
முன்பெல்லாம் வந்து மருந்து வந்து ஒரு 2 முறை 3 முறை தான் அடிப்போம். எங்களுடைய காலகட்டத்தில் நான்லாம் பம்பு தூக்கி அடிச்சிருக்கிறோம்.
ம்ஹும். ஆஹா.
2-3 தடவை தான் நம்ம அடிப்போம். இப்போ வந்து 5 தடவை 6 தடவை மருந்து அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
அடே.
அதனுடைய விலைகளும் அதிகமாக இருக்கின்றது.
ம். அந்த விலை ஏற்றத்தாழ்வு அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஏன்னா விலை வந்து அரசாங்கம் நிர்ணயிக்கிறாங்க.
ம்.
அரசாங்கத்திலேருந்து இந்த விலைக்கு தான் நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நிர்ணயிச்சிட்டாங்க. நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நாங்கள் ஒரு சில அங்கே விவசாயிகள் வந்து போராடி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது.
ஆக
விவசாயிகளும் அதாவது வந்து விலையும் மற்ற மற்ற வசதிகளும் நாங்கள் முன்பு மாதிரி இல்லை, இப்போ வந்து கொஞ்சம் போராடி கொண்டு தான் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆக விவசாயிக்கு வந்து நிறைய சவால்கள் இருக்கு. அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த வயல்வெளிகள்ல வர்ற என்ன சொல்லுவாங்க சவால்கள் நிறைய. குறிப்பா அந்த பாம்பு, எலிகள், இந்த தொல்லை அதுவும் ஒரு பெரிய சவாலா இருக்கு இல்லையா? எப்படி அதெல்லாம் நீங்க கலைஞ்சு வரீங்க?
பாம்புனோட தான் ஞாபகம் வருது. அதாவது அந்த பாம்புலாம் முன்பு காலத்துலாம் வந்து ஒரு சாக்கு பாம்புன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த சாக்கு பாம்புலாம் நாங்கள் அந்த ஒரு மிஷின் ஓட்டிகிட்டு போகும்போது டக்கு டக்குன்னு தூக்கி போடும்.
ம்ஹும்.
அப்போ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த பாம்பு அடியில் இருக்குது அப்படின்ற ஒரு அர்த்தம்.
ம்.
முன்பு பாம்புலாம் நிறையா இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது பாம்புலாம் இல்லை. ஏன்னா அதற்கு தகுந்த மாதிரி பல மருந்துகள், சில மருந்துகள் அடிக்கும் பொழுது சில மீன்களும் செத்து போயிடுது, சில பாம்புகளும் அது செத்து போயிடுது.
ம்ஹும். ம்.
பாம்புன்னு நம்ம பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போ இல்லை.
இப்ப இல்ல, பாம்புக்கு பதிலா வேற என்ன இருக்கு?
வேற என்ன அப்படின்னா எலியோட தொல்லை தான் ரொம்ப கடுமையாக இருக்கிறது.
ம். ம்ஹும்.
என்ன தான் மருந்து வச்சு அதை விரட்டினாலும் இறந்தாலும் அந்த அதோட வேலையை அது செஞ்சிட்டு இருக்கு.
ம்ஹும். ம். ம். ஆக இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்க எத்தனை ஆண்டு காலமா இருக்கீங்க சார் ஒரு விவசாயியா?
நான் கிட்டத்தட்ட என் பிறந்து வளர்ந்ததே விவசாயியாக தான்.
அந்த விவசாய குடும்பத்துல இல்லையா? ஆக நிறைய நெகிழ வைத்த சம்பவங்கள், மறக்க முடியாத அனுபவங்கள் நிறையவே இருக்கும். சுவாரஸ்யமான ஏதாவது ஒரு ஒண்ணு எங்க கூட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நிச்சயமாக முடியும். நான் வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த விவசாய துறையில் ஈடுபடும்போது ஒரு சின்ன விபத்து ஒன்று எனக்கு நடந்திருக்கு.
ம்ஹும்.
என்னன்னாக்கா, வயலில் அந்த பாலத்தில் சிறு வயசில் நடந்து போகும்போது வழுக்கி விழுந்துட்டேன்.
ம்ஹும்.
வழுக்கி விழுந்தும்போது ஒரு குச்சி ஒரு இடத்துல குத்திருச்சு.
ம்ஹும்.
அப்போ அது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம். சந்தோஷமான விஷயம்னா எப்போதும் சந்தோஷம்தாங்க. எப்போதும் நெல் விவசாயத்தில் இருந்து வரங்க வயலில் இறங்கினாலே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் இருக்குது.
வயல்ல இறங்குனாலே சந்தோஷம் தானே?
வயலில் வேலை செஞ்சால் தான் நமக்கு ஒரு அந்த ஒரு தெம்பாக இருக்குது. பிறகு ஒன்று வந்து அங்கே உள்ள பெரும்பாலும் விவசாயிகள் வந்து வேலை இருக்கோ இல்லையோ அந்த ஒரு வயலை இறங்கி சுற்றி அப்படியே பார்த்துட்டு வந்துடுவாங்க. அது எப்பொழுதும் வந்துடுவாங்க. சில விவசாயிகளை பார்த்துருக்கோம், அனிதனமும் வயலுக்கு போகிறவங்களும் இருக்காங்க.
சிலர் வந்து அந்த வயலோடு உட்காந்து பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நீங்க எதுவும் செஞ்சிருக்கீங்களா சார்?
இருக்குது இருக்குது. அது அது நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. வயலில் போய் நிச்சயமாக நாங்கள் பேசுவோம். நெல் நெல் அம்மா நல்லா நெல் நல்லா விளையணும், எப்படி இந்த வருஷம் எப்படி ஓகேவா, அந்த மாதிரி கேள்விலாம் நாங்கள் வந்து கேட்டுக்குவோம்.
என்ன பேசுவீங்க சார் அப்ப?
வயலை சுற்றி வரும்பொழுது எப்படிம்மா இந்த வருஷம் நல்லா விவசாயம் பண்ணி இருக்குது, நல்ல ஒரு அறுவடையாக எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட எப்பொழுதும் வேண்டிக்கிட்டு இருக்கிறது தானே.
தேவையான நேரத்துல வெயில கொடுத்துறோமா, தேவையான நேரத்துல மழையை கொடுத்துறோமா அப்படின்னு வேண்டுவீங்க.
அது அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம நம்ம வேலையை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதுதான்.
சரி, இப்ப உங்களுடைய பாட்டி, அப்பா, நீங்க, உங்களுடைய அடுத்த தலைமுறை இருக்காங்க இல்லையா, உங்களுடைய பிள்ளைகள் அதுல ஆர்வம் காட்டுறாங்களா? அந்த விவசாயத்தின் மீது அவங்களுக்கு எப்படியான ஆர்வம் இருக்கு? இல்ல நீங்க ஒரு அப்பாவா அதை எப்படி கொண்டு போய் பிள்ளைங்கள்ட்ட சேர்க்கறீங்க?
அதாவது வந்து பையனுங்க வந்து நம்மளுடைய நமக்கு அடுத்தவங்களை வந்து வயலில் வேலை செய்கிறாங்க தான். ஒரு சில குடும்பங்களில் வேலை செய்கிறாங்க. அப்போ அடுத்த தலைமுறையை வந்து நீங்கள் கேட்கும் பொழுது
கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருக்கும் அதுதான்.
பெரும்பாலான இளைஞர்கள் தனது படிப்பை முடித்த பிறகு அல்லது வேறு ஒரு வாய்ப்பு கிடைத்த பிறகு பட்டணப்புறங்களுக்கு போயிடுறாங்க. சிலர் படித்தவர்களாக இருந்தாலும் எங்கள் ஊர்லேயே இருந்து அந்த விவசாய தொழில், பிறகு பரம்பரை பரம்பரையாக அறுவடை, பிறகு சிலர் வந்து டிராக்டர் வாங்கி வச்சுருக்காங்க, அந்த டிராக்டர் உழவு, பிறகு மருந்து அடிக்கிற வேலை, இந்த மாதிரி வேலைகளை அவங்க சொந்தமாக செய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. செய்து கொண்டு தான் இருக்காங்க.
சரி, உங்க பிள்ளைங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நீங்க கற்றுக் கொடுத்துருக்கீங்க இது வழியா?
விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்கோம். ஒரு மகன் இருந்து விவசாயத்தை கொஞ்ச நாள் பார்த்தான், திருப்பி அதனுடைய வேலையை வரும் பொழுது பட்டணப்புறத்துக்கு கிளம்பிட்டார்.
அதான் ஒரு நகர்ப்புறத்துல இருந்து இன்னொரு அடுத்த கட்ட வளர்ச்சியை தேடி போறதுனால இதுல இருந்து வெளியா வராங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதனால் வெளியேறாங்க.
ஆக இந்திய இளைஞர்கள் நிறைய பேர் இதுல ஈடுபாடு காட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
எனக்கு நிறைய பேர் இருக்காங்க இளைஞர்கள் வந்து இப்போ ஈடு காட்டுறவங்க ஈடு காட்டுறாங்க, அதை வச்சு வழி நடத்துகிறவங்க புதிதாக நெல் வயல் வாங்கி விவசாயம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்கிறாங்க. சரி, அரசாங்கம் அல்லது கூட்டுறவு அமைப்புகளிடமிருந்து எந்த மாதிரியான உதவிகள் கிடைக்குது? குறிப்பா பாத்தீங்களா இந்த பூச்சி மருந்து இதெல்லாம் வந்து கிடைக்குது இல்ல, அதை பத்தி சொல்லுங்க சார். எந்த மாதிரியான உதவிகள் கிடைக்குது
அரசாங்கம் என்ற பொழுது அரசாங்கம் வந்து அதற்கான பூச்சி மருந்துகள், பிறகு உரம், இதெல்லாம் வந்து இலவசமாக அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் சிலர் வந்து குறிப்பாக வந்து மருந்து கூடுதலாக வாங்குறாங்க, வாங்க வேண்டிய ஒரு சூழலுமே இருக்கும். சிலர் அது போதுன்னு சொல்லி இருக்கிறாங்க, சிலர் அதை வாங்கி அடிக்கிறாங்க, அதுக்கு கூடுதலான செலவு இருக்க தான் செய்கிறது.
சார்? அப்படி அந்த உதவிகள் கிடைக்கும் போது எப்படி இருக்கும் உங்களுக்கு ஒரு விவசாயியாக?
அது அரசாங்கத்திலேருந்து எப்பொழுதும் அந்த இது கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு வந்து சுமையை குறையுது.
உங்களுடைய சுமை குறையுது இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், சுமை குறையுது.
சரி, இந்த மாதிரி காலகட்டத்துல அந்த கூட்டுறவு அமைப்புகள் அது செய்கின்ற உதவிகள் எப்படி இருக்கு?
கூட்டுறவு என்று சொன்னால் வேறு மரடி, பர்த்தானியான் இந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அவங்களும் இருந்து ஒரு சில உதவிகளும் செய்கிறாங்க. தண்ணி போக்குவரத்து, மற்றபடி சுத்தம் செய்வது, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி, ஒரு பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது நான் ஆரம்பத்திலே சொன்னது போல விவசாயிக்கு அது மற்ற யாரையும் விட விவசாயிக்கு உழவு தொழில இருக்கிறவங்களுக்கு தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி இல்லையா?
ஆமாம்.
அந்த நாள் வரும்போது எப்படி இருக்கும்? இல்ல காத்துக்கிட்டு இருப்பீங்களா? என்ன செய்யலாம், என்ன செய்வீங்க அந்த நாள்? அதை பத்தி சொல்லுங்க சார்.
சரி, இப்போ தான் நீங்கள் விஷயத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ அதாவது வந்து பொங்கல் என்பது முன்பு அதாவது வந்துங்க இந்த நெல் அறுவடை செய்து நாங்கள் அனுப்புகின்றோம்.
ம்ஹும்.
அரிசி வந்து சிலர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க அரிசி வந்து பச்சரிசி தனியாக விளையுது, புழுங்கரிசி தனியாக விளையுதுன்னு. இல்லை, அந்த அரிசியை அறுவடை செய்து அதை அவித்து அரைத்தால் அதுதான் புழுங்கரிசி.
ம்ஹும். ம்ஹும். ஆஹா. புழுங்கரிசி. ஆஹா, ஆஹா, ஆஹா.
புழுங்கரிசி சரிங்களா? பிறகு அரைக்காமல் அப்படியே இருந்தால் அது பச்சரிசி. அது பச்சை இல்லை, பச்சை அரிசின்னு சொல்லுவது.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
சரி, இந்த அரிசியை தான் நாம் எடுத்து அந்த பொங்கல் விழாவை எப்பொழுதும் செய்வோம். முன்பெல்லாம் வந்து ஒவ்வொரு குடும்பங்களிலும் அவங்க வந்து அரிசியை வந்து சொந்தமாக எடுத்து வச்சுருப்பாங்க.
ம்ஹும்.
ஆனால் இப்போ வந்து அரிசி வந்து எல்லாத்தையும் விற்றுருவோம். விற்று
அதுதான் சார் கேட்கலான்னு வந்தேன். அதாவது அந்த முதல் நாள் வந்து இப்ப எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து வாங்குற எங்களுக்கு வந்து அந்த ஒரு பாக்கியம் என்பது கிடைக்காது. முதல்ல அப்படியே அதை கொண்டுட்டு வந்து அந்த முதல் அரிசியை வந்து நீங்க சொந்தமாக்கி நீங்க பொங்கல் வைக்கிறது தான் அது ஒரு தனி மகிழ்ச்சி.
ஆமாம்.
ஆனா இப்ப எப்படி இன்னமும் அதை கொண்டுட்டு போறீங்களா எப்படி சார்?
இல்லைம்மா, முன்புலாம் வந்து இருந்துச்சு.
ம்ஹும்.
நாங்கள் வந்து அதான் சொன்னேன்ல, அரிசியை வந்து நாங்களே வச்சுருப்போம்.
ம்ஹும்.
ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10 மூட்டை 5 மூட்டை அவங்களுக்கு தேவைக்கேற்ற வச்சுருப்பாங்க.
ம்ஹும்.
இப்போ வந்து அதெல்லாம் வச்சுக்கிறது இல்லை, எல்லாத்தையும் விற்றுறாங்க. விற்றுட்டு திருப்பி அதை விலைக்கு வாங்கி திருப்பி தான் நம்ம பொங்கல் வைக்கிறோம். ஒரு சிலர் வந்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரியும்.
உங்களுக்கே அந்த நிலைமையா சார்?
ஆமாம், இப்போ விலைக்கு வாங்கி திருப்பி நாங்கள் வந்து பொங்கல் வைப்பது வழக்கம்.
கொஞ்சமாவது எடுத்தாவது வச்சுக்கணும் அப்படி தோணும், ஒரு புடியாவது எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன இருக்குமா?
ஆனால் கொஞ்சம் சில வீட்டுங்களை நெல் வச்சுருக்காங்க, நெல் எடுத்து வச்சுருப்பாங்க.
ம். ஆஹ.
அதை அரிசியாக எடுத்து வச்சுருக்க மாட்டாங்க. அரிசினா வந்து கொடுத்து அரைக்கணும்.
ஆமா. ஆஹா.
ஆமாம்,
சரி, உங்களுடைய வீடுகளில் அந்த பொங்கல் கொண்டாட்டம் எப்படி இருக்கும் சார்?
சரி. அதாவது வந்து இப்போ எங்களுடைய சிக்கிஞ்சான் வட்டாரத்துலேயும் இந்த தஞ்சோங்கராங் வட்டாரத்துலேயும் சரிங்க, பொங்கல் வைப்பது என்றால் சூரியனுக்கு, நம்ம சூரிய பகவானுக்கு தான் பெரும்பாலும் விவசாயிகள் பொங்கல் செய்ய வேண்டிய ஒரு நிலை. அப்படி என்றால் ஒவ்வொரு வீட்டிலும் சூரியன் உதிக்கும் பொழுது அப்பொழுது தான் பொங்கல் வைக்க வேண்டும். வீட்டில் வந்து ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு வயலில் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு வயல் இருக்குது. அந்த வயலில் அவங்க பொங்க வச்சுக்குவாங்க. ஆனால் அந்த வீட்டில் தான் பொங்க வைப்பாங்க. அந்த வயல் ஒட்டி இருக்கும், வீடு நடுவில் இருக்கும்
அந்த வயல் வெளியில் அப்படி சொல்ல வரீங்களா?
வயல்.
ஆஹா, ஆஹா.
அங்கேயே தான் அவங்க பொங்க வச்சுருவாங்க.
ஆஹா.
அப்போ ஒவ்வொரு வீட்டையும் விடிய காலையில், பெரும்பாலும் விடிய காலையில் தான் வந்து பொங்கல் வச்சு அவங்க எல்லாம் செய்கிறாங்க.
ம்ஹும்.
பட் சிலர் வந்து வேலையின் காலத்தில் வேறு வேலை செய்வதனால வந்து சாயந்தரத்துலேயும் அவங்க பொங்க வைக்கிறாங்க. காலையில் நாங்கள் எல்லாம் பொங்கல் வைத்து முடிந்த பிறகு ஆலயத்திற்கு சென்று ஏறக்குறைய ஒரு 9 மணி அளவிலே அனைவரும் ஒன்று கூடி அந்த ஆலயத்திலே பொங்கல் வைத்து, ஒன்று கூடி செய்கிறதுனா ஆலயத்திலாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. நாங்கள் அங்கே தான் எல்லாரும் ஒன்று கூடி பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடி அங்கேயும் சூரிய பகவானுக்கு நன்றி செய்வோம்.
அதுதான் செய்வீங்க. அதன் பிறகு என்ன செய்வீங்க சார்?
அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாம் உட்காந்து சந்தோஷமாக பேசிட்டு சாப்பிட்டுட்டு பிறகு அதாவது பொங்கல் வச்சு சாப்பிடுவோம்.
அப்படியே அந்த பொழுது அப்படி ஆஹா ஆஹா
பிறகு அங்கேயே ஆலயத்திலே சமைத்து எல்லோரும் உட்காந்து சந்தோஷமாக உரையாடி சாப்பிட்டுட்டு வருவது.
ஆ ஆடி பாடி வேலை செஞ்சு அலுப்பு இருக்காதுன்ற மாதிரி அதெல்லாம் நீங்க வந்து அந்த பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அந்த ஒரு நாள்ல வந்து அறுவடைக்கு பிறகு அது ஒரு மகிழ்ச்சியான திருநாளா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த வருஷம் பொங்கலுக்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் என்ன போகுது?
இந்த ஏற்பாடு என்று சொன்னால் இப்பொழுது வந்துட்டு இன்னும் நான் ஆரம்பிக்கவில்லை.
ம்ஹும்.
அது கிட்ட ஒரு வாரம் இருக்கும்போது தான் எல்லாம் செய்வாங்க. பானை வாங்குறது, பொங்கல் வாங்குறது, பொங்க பானை வாங்குறது, கரும்பு வாங்குறது, இதெல்லாம் ஒரு வாடைக்கு முன்பாகத்தான் இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
பிறகு செய்து ஆலயத்திலே பொங்க வைப்போம். பிறகு இயக்கத்தின் வாரியாக நான் அடியேன் வந்து இயக்கத்தில் இருக்கிறேன்.
ம்ஹும். எந்த இடத்துல இருக்கீங்க சார்?
இயக்கத்து பேர் மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தில் இருக்கின்றோம்.
ம்ஹும்.
ஆக இந்த இயக்கத்தின் நோக்கமே வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும், அதாவது சிலாங்கூர் மாநிலம், முதல்ல வந்து சிலாங்கூர் மாநிலத்தில் அங்கங்கே செய்து கொண்டிருந்தோம்.
ஆஹா.
இப்பொழுது பேராக் மாநிலம், கடந்த ஆண்டிலே வந்து பேரா மாநிலத்திலே சிறப்பாக பொங்கல் செய்தோம்.
ம்ஹும்.
அதனை அடுத்து இப்பொழுது நெகிரி சிம்பிளானிலே சென்று அங்கே செய்யவிருக்கு. ஒவ்வொரு மாநிலமாக சென்று நாங்கள் பொங்கல் வைத்து அங்கு உள்ளவர்களை ஒன்றிணைத்து மிகவும் சிறப்பான முறையில் செய்வதற்கு இருக்கின்றோம்.
ம்ஹும். ஆக பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது அது கொடுக்கின்ற ஒரு மெசேஜ் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் ஒரு மன உறுதி இந்த தொழில் அப்படின்னும் போது எந்த மாதிரியான மெசேஜ் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மெசேஜ்
இல்ல இப்போ ஒரு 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 இந்த இந்த பொங்கலுக்குள்ள ஒரு இலக்கு இருக்கும், இது செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு இலக்கு, ஒரு ஒரு எண்ணம், அந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு?
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கேள்வி தான் இது. அதாவது வந்து பெரும்பாலும் ஆண்டு ஆரம்பத்தில் வந்து நம்ம ஒரு இது ஒரு ஒரு சவால் எடுத்துக்குவோம். பெரும்பாலும் வருஷம் பிறந்தோன்னே ஓகே நான் அந்த வருஷத்தில் ஒரு வீடு வாங்கணும், ஒரு காடி வாங்கணும், அந்த மாதிரி நினைப்போம்.
ம்ஹும்.
நாங்கள் வந்து சமயத்தில் பொங்கல் காலகட்டத்திலையும் நம்ம எடுத்துக்குவோம். அடுத்த
ம்ஹும்.
பொங்கலுக்குள்ளே ஒரு வீட்டுக்கு, புது வீட்டுக்கு நான் போயிடணும், அடுத்த பொங்கலுக்குள்ளே நான் வந்து ஒரு வீடு நல்லா கொஞ்சம் வசதியான வீட்டுக்கு போகணும், அல்லது அடுத்த தை மாதத்திற்குள்ளே என்னோட, அதாவது என்னைய போன்றவங்களாம் என்னோடய மகனுக்கு கல்யாணத்தை முடிக்கணும், அடுத்த பொங்கலுக்குள்ளே இந்த மாதிரி சில சவால்கள் நாங்கள் எடுத்துக்கொண்டு உண்டு.
ம்ஹும். சரி, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரி, நெல் விவசாயத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏஐயோட தொழில்நுட்பம் நிறையவே வந்துருச்சு. அது உங்களை அது பார்க்கும் போது உங்களுக்கு பயமா இருக்குதா இல்ல நல்லதுக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் பாருங்கள், முதல்ல வந்து சாதாரண ஒரு சின்ன டிராக்டர் வச்சு எல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. பிறகு வந்து அது நடவுக்கும் அறுவடைக்கும் மிஷின் வந்துருச்சு.
ம்ஹும்.
பிறகு மருந்து அடிப்பதற்கு புல் மருந்தெல்லாம், அந்த புல் மருந்து அடிக்கிறதுக்கு, பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கெலாம் வந்து ட்ரோன் வந்துருச்சு.
ம்.
ட்ரோனை வச்சு இங்கேருந்து ஒரு இடத்துல இருந்தே அது மூவ் பண்ணி எல்லாம் செய்கிறதுக்கு ட்ரோன் வந்துருச்சு.
ம்ஹும்.
அடுத்தது வந்து இந்த ஏஐ மூலியமாக சில விவசாயத்துறைக்கு வந்தாலும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
ம்ஹும். ம்ஹும். அதாவது பார்க்கும்போது எப்படி அப்பா வந்துருச்சே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல நம்ம வேலையெல்லாம் ஒரு இயந்திரம் செய்யறது நமக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு இருக்குமா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எது எது நவீனமாக வந்து கொண்டு இருக்கிறதோ அதை எடுத்து ஏற்றுக்கொண்டு நாம் அதோடு இணைஞ்சு போக தான் வேணும். இப்போ கடந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாம் சொந்தமாக செஞ்சு அறுவடை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அது நவீனமாக மாறும் பொழுது, அது புதிதாக வரும் பொழுது நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை மாதிரி தெரியும். ஆனால் பிறகு செல்ல செல்ல அதை ஏற்றுக்கொண்டு நாம் வழி நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை தான்.
சரி, ஒரு விவசாயி அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா நெல் மட்டும் கிடையாது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த பயிரிடுதல், அறுவடை அது மட்டும் இல்லை, கரும்பு, விவசாயம் சார்ந்த அத்தனை விஷயங்கள் இருக்கு. இதுல எந்த மாதிரியான விஷயங்களுக்கு இன்னமும் விவசாயிகள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
விவசாயிகள் வந்துங்க, இது நாங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து விவசாயத்துறை மட்டும்தான் இருக்கிறேன். சிலர் கரும்பு நடுகின்றார்கள், வெற்றிலை நடுகின்றார்கள், பைத்தங்காய், மிளகா, சொரக்காய் இந்த மாதிரி காய்கறிகளை பயிரிடுகின்றார்கள். தமிழர்கள் இன்னும் பயிரிட்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். சோளம் கூட பயிரிடுறாங்க சில சில மாவட்டத்தில். அது எந்தெந்த சீசனில் என்னென்ன நடமிட்டு நமக்கு வருமானம் வருதோ அவங்க பயிர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்ப செக்கிச்சானை பொறுத்த வரைக்கும் வெறும் வயல்வெளி மட்டும்தான் வந்து இந்தியர்களுடைய விவசாய இதா இருக்குதான்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமாங்க, தமிழர்களை எடுத்துட்டாக்கா இருக்கிறாங்க. மீன் பிடிக்கும் துறை, மலாயக்காரங்க மீன் பிடிக்கும் துறையில் இருக்கிறாங்க. இந்தியர்கள் வந்து செக்கிங் சேனலில் வந்து யாரும் இல்லைங்க.
ஆக செக்கின்சான் வந்து ஆரம்ப காலத்துல எப்படி இருந்துச்சு இந்த வயல்வெளி துறை அப்படின்னு சொல்லும்போது, இப்ப எப்படி இருக்கு, எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்கு?
மாற்றமாயிருச்சுங்க, ரொம்ப மாற்றமாயிருச்சு.
ம் ம்
முன்பெல்லாம் வந்து செக்கின்சான் வந்து ஒரு சும்மா அப்படியே ஒரு இடமா இருந்துச்சு, அப்படி வந்துட்டு போயிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் செக்கின்சான் அப்படின்னு போட்டிங்கனாக்கா அங்கே வந்து ஒரு ஏரோப்ளைனே கொண்டு வந்து வச்சு மக்களை கொண்டு வந்து வரவழைக்கிறதுக்கு சில ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது.
ம் ம்ஹும்.
பிறகு வந்து அங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது.
ம்ஹும்.
இந்த சைடு பந்தாயிரம் இடம் அங்கே இருக்குது, பெடி கேலரின்னு செஞ்சு வச்சுருக்காங்க. இது மாதிரி நிறைய வந்து அங்கே விவசாய சுற்றுப்பயணிகள் வந்து பார்ப்பதற்கு நிறைய இடங்கள் செய்து வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு வாரமும் அறுவடை காலகட்டத்தில் எங்களுக்கு டவுனில் நடக்கிறதுக்கே இடம் இருக்காது.
ம். ம்ஹும். ம்ஹும்.
அவ்வளவு ஒரு நிறைய வந்து பஸ்ஸு இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் நிறையா வந்துட்டு போயிடுறாங்க. இன்னொன்று வந்து நிறைய நமது தமிழ் பள்ளிக்கூடங்கள்ல இருந்து சுற்றுப்பயணம் வருகின்றார்கள்.
ம்ஹும்.
வெளி விவசாயத்தை தெரிந்து கொள்வதற்காக சிலர் வந்து சில பஸ்ஸுலாம் வந்து ஏற்பாடு பண்ணி பெரியவர்களும் வராங்க.
விவசாயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு.
பெரும்பாலும் அங்கே பள்ளிக்கூடங்களுக்கு வந்தாக்கா என்னை தொடர்பு கொள்வார்கள். தொடர்பு கொண்டு அங்கே மாரியம்மன் ஆலயம் ஒன்று இருக்கிறது, அங்கே சாப்பாடு ஏற்பாடு செய்து தருவோம். பிறகு அவர்கள் வயலை சுற்றி பார்த்துவிட்டு சென்றுவார்கள்.
சரி, அப்படி அவங்க வராங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க காட்டுவீங்க? விவசாயம் சார்ந்து எந்த மாதிரியான விஷயங்களை காட்டுவீங்க, சொல்லி கொடுப்பீங்க, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு?
வருவது பஸ்ஸில் ஏறிட்டு ஒரு கைட் மாதிரி இருந்துக்கிட்டு நம்ம செஞ்சு கொடுக்குற அந்த வசதி கொண்டு தான் செஞ்சு கொடுக்குறது.
என்னென்ன மாதிரி இடங்கள்லாம் போய் காட்டுவீங்க சார் அங்க?
ஒன்று கெலரின்னு சொல்ல அந்த நெல் எந்த அறுவடை செஞ்சு மிஷினில் வந்து அரைக்கிற ஒரு இடம். இன்னொன்று வந்து அங்கே ஒரு ஏரோப்ளேன் வச்சுருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடம். இன்னொன்று வந்துட்டு என்ன சொல்கிறது, கோகோனட் ஃபார்ம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க, அங்கேயும் கூட்டிகிட்டு போவோம்.
ம்.
இந்த சைடு பந்தாய் ரெடாங் கடல் கரையில் இப்போ கொஞ்சம் நவீனமான முறையில் பிள்ளைங்க விளையாடக்கூடிய இடம்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஆகவே சுற்றுப்பயணங்கள் முன்பை விட இப்பொழுது வந்து அதிகமாகவே வருகின்றார்கள். செகண்ட் இன்னொன்று வந்து சீ ஃபுட் ஒரு
அங்க வரும்போது ஒவ்வொரு முறையும் நீங்க இந்த விவசாயம் அதுதான் கேட்க வந்த உணவு பற்றி. ஆஹா.
அங்கே ஒரு இடம் சீ ஃபுட்டு வந்துட்டு போகிறவங்க யாரும் சீ ஃபுட்டை சாப்பிடாம போக மாட்டுறாங்க. அப்போ அந்த ஒரு சில கடைகளை நம்ம அறிமுகப்படுத்தி வச்சுருப்போம்.
இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் சார்? அதாவது சுற்றுப்பயணிகள் வந்து அந்த இடத்த பார்க்கறது என்பது வேற தெரிஞ்சு, ஆனா ஒரு அடுத்த தலைமுறை மாணவர்கள், பிள்ளைங்க, தமிழ் பள்ளி மாணவர்கள் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? எந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைப்பீங்க?
முடிந்த வரைமா தமிழ் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களாம் கொண்டு பெரும்பாலும் நம்ம எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க, பல இடங்களுக்கு போகிறாங்க. ஆனால் அந்த விவசாயத்தை கொண்டுட்டு வந்து காட்டுவது சில மாணவர்கள் வந்து அவங்களுக்கு சில இது தெரியுது, சில இது தெரியலை. அப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா தெரியுது, இது இப்படி தான், இது இப்படி இப்படி தான், அரிசி பச்சரிசினா என்ன, புழுங்கரிசினா என்ன, அறுவடைனா என்ன, நெல் வெட்டுறதுனா என்ன அப்படின்ட்டு சொல்லி அவங்களுக்கு தெரிய வருது.
ஆர்வமா கத்துக்கிறாங்களா சார்? பாக்குறாங்க.
கற்றுக்குறேன் கண்டிப்பாக, அது கேட்டுக்கிட்டு தான் போகிறாங்க.
ஆனா செய்யறாங்களா இல்லையான்ற பிறகுதான் தெரியும்.
அது பெற்றோர்களுக்கு தான் தெரியும்.
சரி, ஒரு விவசாயத்தை இந்த தொழிலை நம்ம செய்யலை அப்படின்னா அது மறைஞ்சு போயிடும் இல்லையா, காணாம போயிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கிளம்பு.
கட்டாயம் விவசாயம் தொழில், அதாவது இந்த நெல்லோ இல்லை இந்த பயிரிடும் முறைகள் இது எல்லாமே இந்த விவசாயம் இருந்தே ஆகணும் அப்படின்னு ஏன் இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க சார்.
ஏன் இருக்கணும்னு சொன்னால் இது நல்ல ஒரு கேள்வி தான். ஏன்னா நெல் வந்து சோறு நமக்கு கிடைக்கிறது சோறு. இந்த சோறு இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமாம்மா? முடியாது. அப்போ சோறு வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவை. ஆக அந்த தேவைக்கேற்ற விவசாயிகள் இறங்கி வயலில் வேலை செஞ்சால் தான் முடியும். வேலை செஞ்சு பயிரிட்டு அது என்ன எது அழிஞ்சாலும் சரி, இந்த சாப்பாடு வந்து அனிதனும் நமக்கு தேவைப்படுவதாக இருப்பதினாலே நம்ம வந்து விவசாயம் செஞ்சு தான் ஆகணும்.
விவசாய தொழில் வந்து என்னைக்குமே வந்து எந்த தொழில் கைவிட்டாலும் விவசாய தொழில் வந்து இருந்தே ஆகணும் இல்லையா?
விவசாயம் ஆக வேணும்.
ஏன்னா அது உணவின் அடிப்படை இல்லையா அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நிச்சயமாக ஒரு அரை மணி நேரம் நிறைய விஷயங்கள் நெல் விவசாயம் சார்ந்து பல்வேறு விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. அடுத்தடுத்த சந்திப்புகளில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் சார். எங்களோடு இணைந்து நல்ல கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மீண்டும் நன்றி. வாய்ப்பிருந்தால் நாம் மீண்டும் சந்திப்போம். பொங்கல் நல்வாழ்த்துகள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த பிறக்கின்ற புதிய தை மாதம், இந்த பொங்கல் திருநாள் அனைவருக்கும் சிறந்த வளமான எதிர்காலத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் ஜமுனா வேலாயுதம்.